உங்கள் வீடுகளுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய 3 முக்கியமான பொருட்கள். அதுலேயும் நீங்கள் உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த 3 பொருட்களும் உங்களுக்கு தேவைப்படும். நம்பர் 3, முட்டைகளை உடைக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்த ஒரு ப்ராடக்ட் இப்போ இருக்கக்கூடிய டேட் லிட்டில் பிரின்சஸ் எல்லாருக்குமே முக்கியமாக தேவைப்படும். பொதுவாக எல்லாரும் முட்டையை உடைக்கும் போது தவறுதலாக முட்டையோட ஓடு உடஞ்சி முட்டையிலேயே விழுந்துடும். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த எக் பிரேக்கர் அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட். இதோட லிங்கை நான் இந்த வீடியோவில் டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த லிங்கை ஓப்பன் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பர் 2, நீங்கள் வீட்டில் சமைக்கிற அம்மாவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தான் தேவைப்படும். நீங்கள் காய்கறிகள் கட் பண்ணும்போது தவறுதலாக நிறைய டைம் விரல்களை கட் பண்ணியிருப்பீங்க. இனிமே உங்களுக்கு அந்த பிரச்சனையே தேவையில்லை. இந்த வீடியோவில் காமிக்கிற இந்த ஒரு கிளவுஸ் நீங்கள் போட்டு நீங்கள் காய்கறிகளை கட் பண்ணால் நீங்கள் தைரியமாக கட் பண்ணலாம். நம்பர் 1, டஸ்ட்பின். இது முக்கியமாக எல்லாரோட வீடுகள்லையுமே இருக்கணும். உங்களோட வீடு சுத்தமாக வச்சுக்கணும்னா கண்டிப்பாக சின்னதாக ஒரு டஸ்ட்பின் உங்களுக்கு தேவைப்படும். நான் இந்த வீடியோவில் சொன்ன 3 ப்ராடக்ட்டையுமே நான் இந்த வீடியோவுக்கு கீழே டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக இந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் கூட முக்கியமாக என்னோட அம்மாவுக்கு ஹேண்ட் safety gloves ஒன்று வாங்கி கொடுக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா அடிக்கடி கையை கட் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட அம்மா இல்லை உங்களோட ஃபேமிலியில் உள்ள யாருக்காவது ஏதாவது ஒன்று வாங்கணும்னா நீங்கள் என்ன வாங்குவீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.